வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 25 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு கேரள எல்லையோரத்தில் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. கேரளாவிலும் நல்ல மழை. பாலக்காட்டு கணவாய் அப்பாஜி கொண்டதில் நேற்றைக்கு 5 சென்டிமீட்டர் மழை இரவு ஓய்ந்திருந்த நிலையில காலையிலிருந்து தொடர்ந்து தொடங்கி இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்கள்ல மழை. அதே போல கோயமுத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் மற்றும் வால்பாறை பகுதி, தேனி மாவட்ட பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதி நல்ல மழை பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில சென்னையில் கூட ஒரு தூறல் காணப்பட்டிருக்கு கோடம்பாக்கத்துல. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் திற்பரப்பு 5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. சுருளக்கோடு 3.5 சென்டிமீட்டர், பாலமோர் 3 சென்டிமீட்டர், முள்ளங்கினா விளை 2 சென்டிமீட்டர், கன்னிமார் 2 சென்டிமீட்டர், அடையாமடை 2 சென்டிமீட்டர், குருத்தங்கோடுல 1.5 சென்டிமீட்டர், பேச்சிப்பாறை 1.5, நாகர்கோவில் 1.5, புத்தன் அணை 1.5, குளச்சல் 1.5, கொட்டாரம் 1 சென்டிமீட்டர், மேலும் சித்தார் 1, ஆனைக்கடங்கு, குழித்துறை, பேச்சிப்பாறை, இரணியல், பூதபாண்டி இவையெல்லாம் 1 சென்டிமீட்டர் மழை. மாம்பழத்துறையாறு, தக்கலை எல்லாம், முக்கடல் அணை மற்றும் ஆரல்வாய் மொழி 7 மில்லிமீட்டர் மட்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் இன்றைக்கு தான் மழை தொடங்கும்னு சொன்னோம், இது நேற்றைக்கே தொடங்கி இருக்குன்னு சொல்றோம். அடுத்தபடியா நேற்றைக்கு தொடங்கும்னு நேற்று காலை அறிக்கையில் சொல்லியிருந்தோம், அது தொடங்கி விட்டது. இது மேற்கு தொடர்ச்சி மலையில். அடுத்தபடியாக தென்காசி மாவட்டத்தில் அடவி நாயனார் கோவில் அணை 30 மில்லிமீட்டர் 3 சென்டிமீட்டர் மழை. கருப்பாநதி மற்றும் குண்டாறு அணை, செங்கோட்டை, தென்காசி இங்கெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி 35 மில்லிமீட்டர் 3.5 சென்டிமீட்டர், தேக்கடி 3 சென்டிமீட்டர், உத்தமபாளையம், கூடலூர், சண்முகா நதி, போடிநாயக்கனூர் மழை, லேசான மழை. அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டத்திலையும் உப்பார் டேம் கிட்ட நேற்றைக்கு நனைக்கும் மழை, அதாவது சாரல் மழை 5 மில்லிமீட்டர். உடுமலைப்பேட்டையே சாரல் மழை 3 மில்லிமீட்டர். அமராவதி அணை 1 மில்லிமீட்டர் தான், சும்மா சாதாரண மழை. அப்போ எங்க இருந்து வருது சாரல்? அப்பாச்சி கவுண்டர் பகுதியிலிருந்து உடுமலைப்பேட்டைக்கு வந்திருக்கு, உப்பாரணை வரைக்கும். உப்பாரணையில 5 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு அதாவது வால்பாறையும் நீலகிரியும் எதிர்பார்க்கப்படுகிறது. பார்ப்போம், அதாவது பட்டியலில். அடுத்தபடியா இன்றைக்கு மழை வாய்ப்பு எப்படி? நல்ல மழை இருக்கு இன்றையிலிருந்து. நீண்டகால அறிக்கைப்படி ஜூன் 25 இன்றுதான். 25, 26, 27, 28 ஆகிய 4 நாட்கள் இந்த இப்பொழுது, அதாவது ஒடிசா கடலோரம், அதாவது மேற்கு வங்கம் ஒடிசா ஒட்டிய கடல் ஓரம் மற்றும் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி காரணமாக தற்பொழுது மழைப்பொழிவு கேரளாவில் தொடங்கி இருக்கு. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க போகிறது. கிட்டத்தட்ட உருவெடுத்திருக்கோம் இப்பவே. இப்போ இருக்கக்கூடிய இந்த அமைப்பு கொஞ்சம் கேரளா வழியாகவும், அதாவது 100% ஒரு 20% 25% மட்டும் கேரளா வழியா நுழையும். பாக்கி இருக்கக்கூடிய 75%, 75ல ஒரு 30 வங்கக்கடல்ல அந்தமான் இலங்கை இடைப்பட்ட பகுதி வழியாகவே திரும்பிடும். மீதம் இருக்கக்கூடிய 50% மேல கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிரா வழியாக நுழைகிறது, குஜராத் வழியாக நுழையுது. இந்த நிலையில கேரளா வழியாக நுழையக்கூடிய 20% காற்று இன்றைக்கு கேரளாவில் மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. ஏன் 20% தான் நுழையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று திசை மாறும் பொழுது ரைஸ் ஆகுது மேல. இதனால கடல் நீர் பரப்பை தொட்டு வரக்கூடிய காற்று மழையில மட்டும் படுது, மழையில் படுகிறது. அப்புறம் சமவெளியில வந்து வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து வெப்பச்சலன இடிமழையாக கிழக்கு காற்றை சந்திப்பு பெய்ய போகிறது. அப்ப தென்மேற்கு பருவமழை உண்டு, கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு வெப்பச்சலன இடிமழை பொழிவும் இன்றைக்கு உண்டு. அதுதான் இன்றையோட சிறப்பு. இன்றைக்கு 25ஆம் தேதி புதன்கிழமை மதியம் முதல் மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மீண்டும் சாரல் தொடங்கும். விட்டு விட்டு சாரல் வந்துட்டே தான் இருக்கும். இதுல மாலையில கொஞ்சம் நல்ல சாரல் ஆயிடும். 4 மணிலிருந்து மாலையில் நல்ல சாரல் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த மழை தமிழ்நாட்டிலே வரக்கூடிய 28ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில ஒரு முறை மட்டுமே கொடுக்கும். அது மாலை அல்லது முன்னிரவு மட்டும்தான். மாலை அல்லது முன்னிரவு, அதாவது ஒரு 3 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள் மட்டும்தான் இந்த மழைக்கு வாய்ப்பு. நள்ளிரவிலேயோ அதிகாலையோ கொடுக்காது. அப்படி அதிகாலை கொடுக்கும் இடம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் வங்கக்கடலோரம், டெல்டா போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க போகிற இந்த அமைப்பு நேரம் மாலை ஒரு 3 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள் இடைப்பட்ட இந்த நேரத்தில் ஏதேனும் அரை மணி நேரம், புரியுதுங்களா? ஏதேனும் அரை மணி நேரம் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு டெல்டா மற்றும் வடகடலோரம் வரைக்கும் உள் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே இருக்கும்.
26ஆம் தேதி வியாழக்கிழமை கூடுதல் பரப்பில் இருக்கும், கொஞ்சம் பரவலாக இருக்கும், கூடுதல் பரப்பில் இருக்கும். இன்றைக்கு ஒதுக்குதலை விட நாளை ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். இன்றைக்கு பெய்யக்கூடிய பரப்பை விட நாளை 26ஆம் தேதி வியாழக்கிழமை பரப்பில் கூடியிருக்கும். அப்ப கூடி இருக்கும், ஆனால் ஒதுக்குதலும் இருக்கும். ரைட். 26ஆம் தேதியை போலவே 27ஆம் தேதியும் மாலையும் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் உண்டுங்க. திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி மற்றும் தேனி, மதுரை, ராமநாதபுரம் உள்பகுதி, தூத்துக்குடி மாவட்ட உள்பகுதி, மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், கோயமுத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு, தெற்கு, மத்திய பகுதி மற்றும் நாமக்கல், கரூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம். அப்படியே பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. எல்லா மாவட்டமும் சொல்லிட்டேன். காரைக்கால், புதுச்சேரி உட்பட. மாகே தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில தென்மேற்கு பருவமழை 5லிருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் வால்பாறையில் இருக்கலாம், 15 கூட எட்டலாம். ஓரிரு நாட்கள் அப்பாச்சி கவுண்டர் பகுதியில் 10லிருந்து 8லிருந்து 10 வரைக்கும் எட்டும். இது உப்பார் அணைக்கட்டு போது வரைக்கும் சாரல் நேற்றே கொடுத்த நிலையில இனிமேலும் கொடுக்கும். 2 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் வரைக்கும் எட்டி பிடிக்கும். அப்போ முக்கோணத்திற்கு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு இரு நாட்கள் கிடைக்கலாம். இப்படித்தான் மழைப்பொழிவு. கோயம்புத்தூர் மாநகரத்திற்கும் சாரல் வரும். நீலகிரியிலேயும் கிழக்கேயும் வந்து எட்டி பிடிக்கும் சாரல். அந்த சாரல் ஈரோடு மாவட்டத்துக்கும் கிடைக்கும். ஆனால் அது ஈரோடுக்கிலிருந்து கிழக்கே வரும்பொழுது வெப்பச்சலன மழைப்பொழிவாக வந்தடையும். வங்கக்கடலோரம் மாலை முன்னிரவு மட்டுமே. அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தவிர பிற மாவட்டங்களுக்கு மாலை அல்லது முன்னிரவிலே இந்த மழைப்பொழிவு கொடுக்கும். 27ஆம் தேதியும் 26ஆம் தேதியும் கொஞ்சம் பரவலாக இருக்கும். 28ஆம் தேதி இன்று போல் இருக்கும். அதாவது 25ஆம் தேதி போல் 28ஆம் தேதி இருக்கும். 26ம் 27ம் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். 29 மழை வாய்ப்பு மிக குறைவு. அப்ப சிஸ்டம் எங்க போயிடும்? வட இந்திய நிலப்பகுதிக்குள்ள போயிடும். வட இந்திய நிலப்பகுதி உத்தரப்பிரதேசத்துல இருக்கும். அப்போ கேரளா வழியாக நுழையக்கூடிய அந்த 20% காற்றும் கர்நாடகா மற்றும் கோவா, மகாராஷ்டிரா வழியாக, வடக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக நுழையும். இதனால கேரளா வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றோட தீவிரம் 29, 30 மற்றும் ஜூலை 1ஆம் தேதி குறைந்து விலகி இருக்கும். தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிர குறைவாக இருக்கும். ஆனால் இருக்கும், சாரல் தூறலாகவே இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில.
தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை காற்று திசை மாறும் என்பதனால குறைவாக இருக்கும், இருக்காது, ஓரிரு இடங்களில் மட்டும் இருக்கும். மீண்டும் அடுத்த சிஸ்டம் இப்போது இருக்கக்கூடிய சிஸ்டத்தை விட சற்று கூடுதல் வாய்ப்பாக அதே ஒடிசா, அதே மேற்கு வங்க இடைப்பட்ட வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சியாக உருவாகி அப்படியே உள்ளே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் அதே வழித்தடத்துல பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் பயணிக்கும். இதனால வரக்கூடிய ஜூலை 2ஆம் தேதியில இருந்து ஜூலை 8ஆம் தேதி வரை அடுத்த மழைப்பிடிப்பை கொடுக்க இருக்கிறது. இதை விட கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும், கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அப்பொழுதும் தென்மேற்கு பருவமழை உண்டு. அப்பொழுது 20% காற்று என்பது 30% கொஞ்சம் கூடுதல் தென்மேற்கு பருவமழை தெரிகிறது. தமிழ்நாட்டிலும் வெப்பச்சலன மழை இப்பொழுது இருப்பதை விட சற்று கூடுதல் தெரிகிறது ஜூலை 2 இருந்து ஜூலை 8 வரை. இப்படி ஜூலையில மூன்றாவது நான்காவது வாரத்தில், இரண்டாவது வாரத்துக்கு பிற்பகுதி மூன்றாவது நான்காவது வாரத்தில் இருந்தோம் மேலும் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் காத்திருக்கு. ஒவ்வொரு நிகழ்வா படிப்படியா படிப்படியா வடக்கு ஒடிசா என்பது தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேசம் என்று ஆகஸ்ட்ல நல்ல மழைப்பொழிவை இன்னும் கூடுதலாக்கும். அப்படியே செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து மிகச்சிறப்பான தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும் தென் மாநிலங்களுக்கு என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.